வணக்கம் மேஷராசி அன்பர்களே. நார்மலாகவே நீங்கள் கொஞ்சம் தைரியசாலி, எதையுமே யோசித்து செய்யணும் அப்படிங்கிறத விட படபடப்பாக செஞ்ச பிறகு அதுக்கப்புறம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் உடையவர். உங்களுக்கு உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ஆசாமின்னு ஒருத்தர் பார்த்தோம்னா சுக்கிரன் வந்து உட்கார்ந்துருக்கார். ஒரு ரெண்டாம் இடத்துக்காரர். ரெண்டாம் இடத்துக்காரர் சுக்கிரன் அப்படின்னும் போது குடும்பம், வாக்கு, தனம் அப்படிங்கிற விஷயத்துக்குரிய மனசுக்குள்ளார எண்ணங்களை எல்லாம் அழகாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர், நளினமாக எந்த விஷயத்தையும் சாதிக்கக்கூடியவர் உங்கள்கிட்ட இருக்கிறார். கூடவே கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டுமே அப்படின்னு புதனும் இருக்கிறார். கொஞ்சம் அறிவுத்திறனை காட்டிக்கொள்வார். அவர் இந்த வாரத்திலே நம்ம கிளம்பி உங்கள் ரெண்டாம் இடத்துக்கு போயிட போறார். அப்படி போனாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்காகவே இருக்கிறார். ஏன்னா முயற்சி ஸ்தானத்துக்குரிய மூன்றாவது ஸ்தானத்துக்குரியவர், உங்களை பற்றின விஷயங்கள் எல்லாம் அதிகமாக தெரிந்தவர் இந்த புதன். அதனால் அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறார் அப்படிங்கிறது உண்மை. உங்கள் ராசிநாதன் செவ்வாயானவர் நாலாம் இடம் அப்படிங்கிற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறது கடகராசிக்குள்ளே இருக்கிறார். கொஞ்சம் நீச்சஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ அவருடைய பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் கொஞ்சம் ஆட்சியில் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் ராசிக்குள்ளேயே உட்காந்துக்கிறார். அதனால் அவர் உங்களை கரெக்டாக ட்ரிகர் பண்ணிடுவார். ஏன்னா ஏழுக்குரியவர் அவர் தான். அப்போ வீட்டில் சொன்ன பேச்சை கொஞ்சம் கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்கள் கடை விஷயங்கள்லாம் பாருங்க, பார்ட்னர் சொன்ன பேச்சை கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தொழில் அபிவிருத்தி பண்ணணும்னா கூட இருக்கிறவங்களை அனுசரிச்சுக்கிட்டா நல்லா இருக்குங்கிறது க்ளூ. அப்போ அந்த பேஸில் போய் பார்த்தோம்னா சூரியன் அமர்ந்திருப்பது இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய நல்ல ஒரு ஸ்தானத்தில் பொசிஷனில் அமர்ந்திருக்கிறாரு. குடும்பம், அதிகாரம், வாக்கு, செல்வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம் இருக்குது. அப்போது உங்களுக்கு குழந்தைகள் மேலே இருக்கக்கூடிய அக்கறைகள் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்க கிட்ட நிறைய செல்வாக்குகளையும் அவங்கள எப்படியெல்லாம் கரெக்டாக ஸ்கூல்லையோ காலேஜ்லையோ எப்படியெல்லாம் சேர்க்கலாம், அவங்களோட அட்மிஷன் ரிலேட்டட், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேட்டட், இது ரெண்டுத்தையுமே கோஆர்டினேட் பண்ணி கரெக்டாக பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த வாரம் அமைகிறது உங்களுக்கு. அதுக்கு துணை போகிறதுக்கு பணம் வேணும். பணத்தை கொடுக்கறது யாருன்னா இருக்கிறாங்களா அப்படின்னா கரெக்டாக குரு உட்கார்ந்துருக்கிறார், மிதுனத்தில் உட்கார்ந்துருக்கிறார். பார்க்கிற பார்வை லாபஸ்தானமான கும்பராசியை பார்க்குறார். அங்கே ராகு இருக்கிறாரு. அப்போ எதையுமே கொஞ்சம் பெருசாக செய்யணும் போது கொஞ்சம் அடக்கி கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா போதும். கொஞ்சம் கால்குலேட்டிவ் அப்ரோச் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபினான்ஷியல் கால்குலேட்டிவ் அப்ரோச் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா போதும், சக்ஸஸ் ஸ்டோரி உங்ககிட்ட இருக்கும். அதுலேயும் குழந்தைகளுக்காக அப்படின்னு சொல்லும்போது கேபிடேஷன் ஃபீஸ் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்குறேன்ற வார்த்தையை மட்டும் கொஞ்சம் சார் இவ்வளோ தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கொடுங்க. லாபங்கள் வருகிறது அப்படிங்கிற தொழிலில் பெருசாக அபிவிருத்தி பண்ணுறேன் அதெல்லாம் வேண்டாம், இருக்கிறது போதும், கட்டி ஆள்வோம் அப்படிங்கிற மனசுக்குள்ள போங்க. ஏன்னா ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் இந்த வாரம் ஸ்டார்ட் பண்ணனாலும் சுவாதிங்கிற உங்கள் ஏழாம் இடத்துக்கு நம்ம சந்திர பகவான் போக போகிறார். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனீங்கன்னா லாபங்கள் உங்களோட நினைத்திற்கு சுகம் உங்களோட இருக்கும்ன்ற இண்டிகேஷனாக அவர் கொடுக்குறாரு. அப்போ அந்த இண்டிகேஷன் நம்ம ஃபாலோ கரெக்டாக க்ளோஸாக ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லைன்னா என்ன தவறின பதறின காரியம் செதறிடுன்ற மாதிரி அவசரமாக செஞ்ச காரியம் போயிடும். அதனால் கொஞ்சம் கால்குலேட்டிவாக இருக்கணும்னு சொல்லி கொடுக்குறேன்.
ஏன்னா சந்திரன் ஆரம்பிக்கக்கூடிய இடமே அடுத்த ஸ்டேஜுக்குள்ளே போனால் கேதுவோடு சேர்ந்துருவார். சந்திரன் கேது அப்படின்னாக்க இவர் வந்து பாம்பு கிரகத்தை பார்த்தா கொஞ்சம் பயப்படக்கூடியவர் தானுங்களே, கிரகணங்கள்லாம் அதானே வருது. அப்போ அந்த பயம் வந்துடும் மனசுக்குள்ளார, இவ்வளோ பண்ண முடியுமா, நமக்கு இது தேவையா அப்படின்னு ஒரு தற்சோதனை வரும். அந்த தற்சோதனைக்கு அப்புறமா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நல்லதாக அமையுன்றதும் உண்மைதான். ஏன்னா குரு நேராக பார்த்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு பார்வையில் பார்க்குறோம். பார்க்குற பார்வையில் குருவுக்கு நல்ல பலன் உண்டு அப்படின்போது குரு உங்களுடைய ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது எல்லாமே பெய்யுறது, அதே மாதிரி லாபத்தை கொடுக்கக்கூடியது எப்படின்னு இருக்குது. ஆனால் வேலை செய்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கணும் இல்லை, தொழில் ஜீவனஸ்தானத்தை பார்க்கறது செவ்வாய் பாருங்க உங்கள் ராசி அதிபதி. அப்போ ராசியானதையே பார்த்துட்டாருன்னா தொழில் நல்லா இருக்குமான்னா வேலையை உங்கள் வேலையை மட்டும் பார்த்தா போதும், அடுத்த வேலைக்கு ஜவாப் கொடுத்தீங்கன்னா மாட்டிப்பீங்க அப்படிங்கிற காஷனோட இந்த வாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அங்கே கொஞ்சம் தொக்கல் தொடங்கல்னு மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வாரத்தின எட்டாம் இடமான விருச்சிக ராசிக்குள்ளார அனுஷ நட்சத்திரத்துக்குள்ள நமக்கு அடுத்த வாரத்தில், அதாவது நம்ம பத்தாம் தேதி ஜூனில் வந்து மகாபெரியவரோட ஜெயந்தி வரும். அப்படி வரும் காலத்தை நீங்கள் முன்கூட்டியே இப்போ என்ன பண்ணணும், அஷ்டமின்னு செவ்வாய்க்கிழமை வந்துடும். அன்றைய நாளிலேருந்து நீங்கள் தொடர்ந்து விரதம் இருப்பது அப்படின்னு வைத்து கொண்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குருவை யோசித்து, ஏன்னா குரு பார்க்கறது தன்னுடைய பார்வையான லாபத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால மகா பெரியவரை மனசில் நினைத்து கொண்டு விரதம் இருக்கும்போது உங்களுக்கு காரிய சித்தி நடப்பதற்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த வாரம் சுபிட்சமாக நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கும்.